இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அந்த நாளில் சீக்கிரமாக சூப்பர் நேச்சுரல் ஃபயர் கேம்புக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுங்கள். புதன்கிழமை தாங்க மீட்டிங் ஸ்டார்ட்டு. இன்னும் நாள் இருக்குதுன்னு நினச்சி ஏமாந்துட போகிறீங்க. நிறைய பேர் மறந்துடாதீங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணவங்களுக்கெல்லாம் வாட்ஸ்அப் குரூப் பண்ணியிருக்கிறோம். அதனால் தயவு செய்து சீக்கிரமாக கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். வந்துருங்க, பெரிய காரியத்தை நாம் பார்க்கலாம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த நாளில் கர்த்தருடைய சமூகத்தில் ஒரு வசனத்தை வாசிக்கலாம். ஏசாயா நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை வாசிக்கிறேன். அவர் நெறிந்த நாணலை முறியாமலும் மங்கி எரிகிற திரியை அணையாமலும் நியாயத்தை உண்மையாக வெளிப்படுத்துவார். கர்த்தருடைய பிள்ளைகளை, நெறிந்த நாணலை அவர் முறியாமல் கர்த்தர் பாதுகாப்பார். முறிந்து போயிட்டோம், என் குடும்பம் முறிந்து போச்சு, என் வாழ்க்கை முறிஞ்சு போச்சு, எல்லாம் அவ்வளோதான் உடஞ்சி போச்சு அப்படின்னு நினைக்காதீங்க. கர்த்தர் முறியாமல் உங்களை காப்பார். வசனம் சொல்லுகிற மங்கி எரிகிற திரியை அணையாமலும் என்று வாசிக்கிறோம். உங்க வாழ்க்கை மங்கி போச்சா? ஒரு நாள்ல நல்லா ஜெபம் பண்ணையா, ஒரு நாள்ல நல்லா பைபிள் படிச்சையா, ஒரு நாள்ல நல்லா ஃபயரா இருந்தாயா, இப்போ என்னால் அக்னியா இருக்க முடியல, கர்த்தருக்காக பிரகாசிக்க முடியல, என்னுடைய வாழ்க்கை மங்கி எரிந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி நீங்க சொல்றீங்களா? இன்னைக்கு பரிசுத்த ஆவியானவர் உங்களை அக்னியினால் நிரப்புவார், அபிஷேகத்தினால் நிரப்புவார், முறியாமலும் அணையாமலும் உங்களை காத்துக் கொள்ளுவார். இன்றைக்கு ஒரு அற்புதத்தை உங்க வாழ்க்கையில கர்த்தர் செய்வார். ஜெபிக்கலாமா? ஓ ராகாந்தோ ரீபா லா தர்ரான் தலபா. அக்கினி எரியுது, அக்கினி எரிகிறது. நெறிந்த நாணலை முறிக்காமல் இப்பொழுதே தெய்வ அக்கினி உன்னை சூழ்ந்து கொள்ளுகிறது. சந்தரப மங்கி எரிகிற அந்த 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 திரியை கர்த்தர் அணையாமல் காத்து கொள்ளுகிறார். Thank you. உன் தீபம் அணைந்து போவதில்லை என்று கர்த்தர் உரைக்கிறார். சந்துர் யாக்கா ரபாலா துடாந்தலமா சியா, அணைந்து போவதில்லை. கர்த்தர் ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்கிறார். சதுர் யாந்தா ரபாதியா. கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்க. இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அற்புதம் நடக்கட்டும், பெரிய காரியங்களை செய்யும். ஆண்டவரே, உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord. கர்த்தர் உங்களுக்கு அற்புதத்தை செய்வார். ஆமென்.